இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, உம்மால் தூண்டி எழுப்பப்பட்ட நல்ல சிந்தனையை மக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டு அதை செய்து முடித்தார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக வாசிக்கின்றோம். முதல் வாசகத்திலே எருசலேம் ஆலயத்தை மக்கள் கட்டி எழுப்பி முடித்தார்கள் என்றும், இறைவன் நினைத்ததை நல்ல மக்கள் வழியாக நிறைவேற்றி காண்பித்தார் என்பதை பற்றி உணர்ந்து கொள்கிறோம். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறிக்கோளை வைத்திருக்கிறார். அதனை உணர்ந்து நாமும் நல்வாழ்க்கை வாழ்வோம். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுது நாம் இயேசுவின் உறவினர்களாக மாறுகிறோம் என்று கூறுகிறார். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த ஆராதனை வழியாக பலர் அந்த இறை வார்த்தையை கேட்டு ஆண்டவரின் அருள் சன்னிதானத்திலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவா, நீர் செய்கிற எல்லா அற்புதங்களுக்காகவும் உமது உடனிருப்பிற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இறைவனின் கோவிலை கட்டி முடித்து பாஸ்கா விழா கொண்டாடுங்கள் என்று கூறுகிறது. அது கட்டி எழுப்ப எவ்வாறு மக்கள் உதவி செய்தார்கள் என்றும் இறைவனின் திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதை விளக்கி காண்பிக்கிறது முதல் வாசகம். இறைவா, நாங்கள் உமது அன்பின் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிற ஆலயமாக திகழ எங்களுக்கு உதவி அருளும். நாங்களும் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை பேசவும் நல்லதை செய்கிற அருளையும் எங்களுக்கு தாரும். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்துவை பார்க்க வந்த அவருடைய தாயையும் சகோதரரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்க்காமல் இவ்வாறு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்று.
அன்னை மரியாள் இறை வார்த்தைக்கு தன்னை முழுமையாக கொடுத்தார். அதனால் கடவுளின் தாயாக, இயேசுவின் தாயாக, திரு அவையின் தாயாக இருக்கிறார். எனவே நாமும் இறை வார்த்தையை நாள்தோறும் கேட்கிறோம். அந்த இறை வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்போம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.